ஆபிரகாமினுடைய மனைவி கொஞ்ச காலம் குழந்தை இல்லாம இருந்து பிறந்தாக்கும் ஈசாக்கு. அப்புறம் ரெபெக்காள் கொஞ்ச நாள் பிள்ளை இல்லாம இருந்து பிறந்ததாக்கும் யாக்கோபு. அப்புறம் ராகேல் கொஞ்ச நாள் பிள்ளை இல்லாம இருந்து பிறந்ததாக்கும் யோசேப்பு. அன்னாள் கொஞ்ச நாள் பிள்ளை இல்லாம பிறந்து பிறந்ததாக்கும் சாமுவேல். அந்த சிம்சோனுடைய தாய் கொஞ்ச காலம் பிள்ளை இல்லாம இருந்து பிறந்ததாக்கும் சிம்சோன். சகரியாவும் எலிசபெத்தும் கொஞ்ச காலம் பிள்ளை இல்லாம இருந்து பிறந்ததாக்கும் யோவான். அப்போ நீங்க பாருங்க, காத்திருந்து பெற்ற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பயங்கரமா இருக்கிறது. சில நேரம் அந்த வாக்குத்தத்தத்தின் மதிப்பை நாம் அறியும்படி ஆண்டவர் தாமதமாய் தருகிறார். கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.